Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. Panguni மாதத்தில் வர அமாவாசை வந்து சூரிய கிரகணத்தன்னைக்கு வருதுங்க. சோமவார அமாவாசை திங்கக்கிழமை அன்னைக்கு வருது. நாம் என்ன செய்தால் நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும்? நம்ம வந்து சாதாரணமான நாட்களை விட இந்த மாதிரி கிரகணத்தன்று வரும் அமாவாசையாக இருக்கட்டும், பௌர்ணமியாக இருக்கட்டும், மிகவும் ஒரு விசேஷமான நாள். அந்த நாளில் அந்த நேரத்தில் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் நடக்கும் அப்படின்றது முன்னோர்களுடைய வாக்கு. அதே மாதிரி தாங்க இந்த அமாவாசை, பங்குனி மாதத்தில் வர அமாவாசை, அதுவும் சோமவார அமாவாசையில் கிரகணத்தன்னைக்கு வருதுங்க. அமாவாசை அப்படின்றது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த அமாவாசை சில குறிப்பிட்ட மாதங்களில் குறிப்பிட்ட கிழமை இதில் வரும் அமாவாசை அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. அந்த வகையில் பங்குனி மாதத்தில் வரும் அமாவாசையில் பித்ரு சாபங்களை நீக்கும் ஆற்றல் படைத்தது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதிலும் இந்த ஆண்டு பங்குனி அமாவாசை சூரிய கிரகணத்தன்று வருவதால் இந்த நாள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுதுங்க. பங்குனி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு சைத்திர அமாவாசை அப்படின்னு பேருங்க. இந்த நாளில் அன்னதானம் வழங்குவது தொழில் வேலையில் அதிக முன்னேற்றத்தையும் அதிக வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். இந்த நாளில் குறைந்தபட்சம் இரண்டு நபர்களுக்காவது அன்னதானம் வழங்குவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அன்றைய தினம் கிரகணம் அப்படின்றதுனால இந்த நாளில் என்ன செய்தால் எந்த தெய்வத்தை வழிபட்டால் விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. பங்குனி மாத சோமவார அமாவாசை, திங்கட்கிழமையில் வரும் அமாவாசையை வந்து சோமவார அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்வோம். முன்னோர் வழிபாட்டுக்குரிய அமாவாசை திங்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் வந்தால் அது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுங்க. சோமவார அமாவாசை என்பது இந்து மதத்தில் மிகவும் முக்கியமானதுங்க. இந்த நாளில் புனித நீராடுவது, விரதம் இருக்கிறது, மகாவிஷ்ணுவை வழிபட்டு முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிகவும் உயர்வான புண்ணிய பலன்களை தரக்கூடியதுங்க. அதிலையும் இந்த ஆண்டு பங்குனி மாதத்தில் வரும் அமாவாசை சோமவார அமாவாசையாகவும் அதுவும் சூரிய கிரகணம் நிகழும் நேரத்தில் வருதுங்க. இதனால் இந்த நாள் கூடுதல் சிறப்பு மிக்கதாகவும் மிகவும் அரிதான நாளாகவும் மாறியிருக்குங்க. அமாவாசையில் வரும் சூரிய கிரகணம் பங்குனி மாத அமாவாசையானது ஏப்ரல் எட்டாம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் அதிகாலை ரெண்டு ஐம்பத்தஞ்சு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு முப்பத்தாறு வரை அமாவாசை திதி இருக்குங்க. அதே சமயம் ஏப்ரல் எட்டாம் தேதி காலை ஒன்பது பன்னிரெண்டு முதல் தொடங்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அதிகாலை ரெண்டு இருபத்தி ரெண்டு மணி வரை சூரிய கிரகணம் நிகழ இருக்குங்க. இது வந்து முழு சூரிய கிரகணமாக நிகழ இருக்குதுங்க. இந்த கிரகணத்தை வந்து இந்தியாவில் காண முடியாது அப்படின்னாலும் ஜோதிட ரீதியாக இது மிகவும் அரிதான நிகழ்வாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுதுங்க. மிக நீண்ட சூரிய கிரகணமாக இந்த கிரகணம் நிகழ இருப்பதால் அன்றைய தினம் பகல் வேளையில் வானம் இருள் சூழ்ந்ததாக இருக்கும் அப்படின்னு அறிவியலாளர்கள் வந்து சொல்கிறாங்க.
சோமவார அமாவாசையில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபட்டு விரதம் இருக்கிறது வழக்கம். இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சோமவார அமாவாசையில் செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் முன்னோர்களுக்கு உணவு, நீர் உள்ளிட்டவைகளை படைத்து வழிபடணுங்க. முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் பெயரால் தானங்கள் வழங்கினால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும். இந்த நாளில் அசைவம் மற்றும் மதுபானங்களை சாப்பிடுவதை வந்து தவிர்க்கணுங்க. இந்த நாளில் உளுந்து, முள்ளங்கி போன்றவற்றை உண்பதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்குரிய பித்ரு கடன்களை செலுத்திய பிறகே வழக்கமான இறை வழிபாட்டை நாம் வந்து செய்யணுங்க. அமாவாசையில் தெய்வங்களுடைய அருளை பெற நாம் என்ன செய்யணும்? அமாவாசை அன்று மற்றவர்களிடம் கோபப்படுவதையும் வாக்குவாதம் செய்வதையும் தவிர்க்கணும். இந்த நாளில் சிவ பார்வதியை வழிபட்டு சிவனுக்கு பஞ்சாமிர்தம் படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அரச மரத்தை ஏழு முறை வலம் வந்து வணங்கி தீபமேற்றி வழிபடலாங்க. காலையில் தண்ணீரில் கருப்பு எள் கலந்து தென் திசை நோக்கி நம்முடைய முன்னோர்களுக்கு வழங்கணுங்க. இவ்வாறு செய்வதால் சிவன், மகாலட்சுமி மற்றும் சனி பகவானின் அருளும் நமக்கு கிடைக்குங்க. ஜோதிட ரீதியாக மிக அரிதான இந்திர யோகம் இந்த சோமவார அமாவாசை நாளில் உருவாவதால் இந்த நாள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் பெருமாளை வழிபட்டால் வாழ்வில் தற்போது சந்தித்து வரும் அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். பல ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி மாத அமாவாசை தினத்தில் இந்த இந்திர யோகமும் வருதுங்க. இந்த இந்திர யோகமானது ஏப்ரல் எட்டாம் தேதி மாலை ஆறு பதினாலு வரை உள்ளதுங்க. இந்த நேரத்தில் வழிபாடுகள், சுப நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை நடத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சிவபெருமானுக்குரிய சோமவாரத்தில் வரும் அமாவாசை என்பதால் இந்த நாளில் நடக்கும் கிரகணம் மற்றும் இந்திர யோக நேரத்தில் சிவனை வழிபட்டால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். ருத்ர அபிஷேகம் செய்து சிவனையும் பார்வதியும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த அரிதான அமாவாசை தினத்தில் எப்பவும் போல் நம்ம பித்ருக்களுக்கு படையலிட்டு சாமி கும்பிட்டு அதை காக்காய்க்கு வச்சுட்டு அதை நம்ம சாப்பிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு பேருக்காவது நம்ம தானங்களை கொடுக்கலாங்க. அன்றைய தினத்தில் சோமவார அமாவாசை தினத்தில் அன்றைக்கி வந்து திங்கக்கிழமை அப்படின்றதுனால சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு நாள், அதிசக்தி வாய்ந்த நாள். நம்ம வந்து சிவன் கோயிலுக்கும் போகலாம், இந்திர யோகம் இருக்கிறதுனால பெருமாள் கோயிலுக்கும் போகலாங்க. ரெண்டு தெய்வங்களையும் வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாள் இந்த சந்திர கிரகண நாளில் வர அமாவாசைங்க. ரொம்ப இந்த மாதிரி அரிதான ஒரு நாள் வந்து எப்பவுமே வருமா அப்படின்னா வராதுங்க. அரிதா, மிக அரிதாக தான் இந்த மாதிரி நாட்கள் வரும். இந்த நாட்களை நாம் தவற விடாமல் முறைப்படி நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா பல விதமான நன்மைகள் நமக்கு வந்து சேரும். பொதுவாகவே அமாவாசை, பௌர்ணமி திதியெல்லாம் சக்தி வாய்ந்த நாட்கள். அந்த நாட்களை இந்த மாதிரி கிரகணம் வரும்போது, அதுவும் இந்த மாதிரி அமாவாசை, இந்திர யோகம் இந்த மாதிரி நாட்களும் சேரும்போது அந்த நாள் எவ்வளோ சிறப்பு வாய்ந்த நாளாக, எவ்வளோ சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால் இந்த நாளை தவற விடாமல் நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டையும் அதோடு சேர்த்து அன்னதானம், நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேற சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு நமக்கு என்ன தேவையோ அந்த நேரத்தில், அதுவும் இந்த கிரகண நேரத்தில் நாம் கேட்கும்போது அது என்னவா இருந்தாலும் உடனடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா அந்த நாளே வந்து ஒரு சக்தி வாய்ந்த நாள். மறுபடியும் இந்த மாதிரி நாள் எப்போ அமையும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாதுங்க. அதனால் உங்களுடைய விருப்பங்கள் என்னவோ அது வந்து உங்களுக்கு பிடித்த தெய்வம் எதுவோ, அது சிவபெருமானாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், இல்லை ரெண்டு தெய்வங்களையும் வணங்கும் போது கூட நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. இந்த நாளை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இது போல் மிகவும் எளிமையான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிங்களா நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. நீங்களும் பார்த்து பயனடையலாம். இதே போல் எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.